வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசு பள்ளி நாயகன் அன்பிலாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கட்சியையும் கடந்து கல்வி வளர்ச்சி, பள்ளிகளின் தரம், மாணவ மாணவிகளின் நலனுக்காக பல ஆக்கப்பூர்வ செயல்களை செய்தவர் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். வருடத்திற்கு வருடம் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க அசுர வேகத்தில் பணிகளை முடக்கிவிட்டு சாதித்தவர். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி திறமையான மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறார். உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் சதவீதத்தை தேசிய சராசரியை விட 46% அதிகமாக்கியதற்கு முக்கிய பங்காற்றியவர். இன்னும் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் மகேஷ் பொய்யாமொழி என்கிற ஒற்றை மனிதனால் சாதிக்க முடிந்த சாதனைகள். வாழ்த்துக்களுடன் KKK Karthik, Trichy மாமன்ற உறுப்பினர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், திருச்சி தெற்கு மாவட்டம்.
பார்ப்போம். எப்படி வாக்காளர் பட்டியல் வெளிவரும்ல, அதுல ஏதோ தவறு இருந்தா யார் பேரும் பர்பஸா நீக்கி இருந்தா திருப்பி சேர்த்துடலாமே.
இந்த நெல்லின் ஈரப்பதம் வந்து 22% இருக்கும்போது மத்திய அரசு கொள்முதல் பண்ண மாட்டேங்கிறாங்க, விவசாயிக்கு துரோகம் பண்றாங்கன்னு சொல்லி தொடர்ந்து திமுக குற்றச்சாட்டு தான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. ஆனா மத்திய சார்பாக 22% நெல்லை கொள்முதல் பண்ணா உடனே அதை அரைச்சு அரிசியா மாத்தணும், இல்லைன்னா வீணா போயிடும், இதுக்கு மாநில தான் பொறுப்பேற்றுக்கணும் அவங்க தரப்புல சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இதுல வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஆண்டு நல்ல விளைச்சல் இருந்துச்சு. நமக்கு தெரிந்து மழை காலங்கள்ல இந்த அறுவடை வந்து பாதிக்குது. அதனால மத்திய அரசாங்கம் மனது வைத்து விவசாயிகள் கஷ்டத்தை உணர்ந்து கொண்டு 22% ஈரப்பதம் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் மத்திய அரசு இந்த மாதிரி நேரங்கள்ல வருஷம் வருஷம் அது மாதிரி நடக்கிறது இல்லை. இது மாதிரி சில வருடங்கள்ல நடக்கும் பொழுது அதை மத்திய அரசு விவசாயிகளின் நலன் கருதி, இதுல எந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்கு இல்ல மாநிலங்கள்ல இருக்குங்கிறத தாண்டி விவசாயிகள் நலன் கருதி அதை ஏற்றுக்கொள்வதுதான் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். 22% ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை. அது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வைக்கிற கோரிக்கை இல்லை, அது திமுகவுடைய கோரிக்கை இல்லை, விவசாயிகளின் கோரிக்கை. அதை மத்திய அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. மத்திய அரசு வேண்டுமென்றே இதை புறக்கணிக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, நானும் அதை ஊடகங்கள்ல திமுகவை சேர்ந்தவர்கள் பேசுவது, பாஜகவை சேர்ந்தவர்கள் பதில் சொல்வது, இன்னும் சிரிப்பா சில பேர் சொல்றாங்க எடப்பாடி ஆட்சிக்கு வந்தா அதை நடத்துவோம்னு சொல்றது ரொம்ப அது கண்டனத்துக்குரியது. மக்களின் தேவை. கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் திட்டம் வேணும், மதுரையில மெட்ரோ ரயில் திட்டம் வேணும்னு அரசாங்கம் கேட்கிறப்ப அதை மத்திய